தோழர் ராதாகிருஷ்ணன், அறப்போர் இயக்கத்தின் சார்பாக இதை எப்படி பார்க்கிறீங்க? இந்த விவகாரத்தில் அரசாங்கத்துடைய விஷயங்களை நான் அந்த போக்குவரத்து துறை வந்து ஆபத்தான ஒரு துறையாக இருக்கிறது, பதினஞ்சு வருஷம் ஓடுது, இதெல்லாம் சேர்த்து நீங்க என்ன முதல் கட்ட கருத்தை வைக்க போறீங்க?
தனியார் பஸ்ஸு ஒன்றும் செய்ய முடியாது, அதெல்லாம் விட வேண்டியதான். இல்லை,
ஆ இந்த டெண்டரை பத்தின கொஞ்சம் விவரங்களை முதல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு கேக்குதா நான் பேசுறது?
ஆ நல்லா கேட்குது, சொல்லுங்க ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் தொடர்ந்து பேசுங்க.
ஆ இதுல வந்து அறுநூறு பேருந்துகளை தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்கறதுக்காக இந்த டெண்டர் ஃப்ளோட் பண்ணியிருக்காங்க. நேற்று தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்
இதுல வந்து நானூறு ஏசி பஸ், இருநூறு நான் ஏசி பஸ்.
ம்
இது வந்து பிகேபி, அதாவது பெர் கிலோமீட்டர் ஃபீ அடிப்படையில இந்த டெண்டரை கால்ஃபர் பண்ணியிருக்காங்க.
ஒரு பஸ்ஸுக்கு எவ்வளவு டேக்ஸ் ஒரு வருஷத்துக்கு?
மார்ச் பத்தாம் தேதி தான் டெண்டருக்கு எல்லாரும் விட்டு சப்மிட் பண்ண முடியும்.
ம்
இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த அறுநூறு பேருந்துகளும் இ ஸ்கூ இ பஸ், அதாவது இ பஸ்ஸஸ், மின்சார பேருந்துகள்.
ம்
இந்த மின்சார பேருந்துகளை கொடுக்க போற ஏற்கனவே வந்து நமக்கு மூவாயிரத்து முந்நூறு பேருந்துகள் தான் எம்பிசிலாம் ரன்னிங்ல இருக்கு. இப்ப இங்க இது வர்றதுனால யாருக்கு பெரிய பிரச்சனை உண்டாகும் அப்படின்னா நமக்கு தான் வரும். ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபீயும் நம்ம தான் கட்டுறோம். இப்ப கூடுதலா இழப்பு இதுல வரும்ன்றதுதான் இதோட ஆரம்ப கட்ட டேட்டா வந்து நமக்கு அரைவல் பண்ணதுல வந்திருக்கு. உதாரணத்துக்கு எம்டிசி பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோமீட்டர் முப்பத்தி ஒரு ரூபா எழுபது காசு இயக்க வருமானமா வருது.
ம்
ஆனா இன்றைக்கு தினம் நாளிதழ்கள்ல வந்திருக்கும் போது M T C would pay for per kilometer seventy seven point one six paise, அதாவது எழுபத்தி ஏழு ரூபா பதினாறு காசு ஒரு நான் ஏசி பஸ்ஸுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பே பண்ணப்படலாம், செலுத்தப்படலாம் அப்படின்னு தனியா இருக்கு. இந்த ஒப்பந்தம் ஃபைனலைஸ் ஆச்சுன்னா ஏசிக்கு எண்பது ரூபா எண்பத்தி ஆறு காசு அப்படின்னு இருக்காங்க. அப்போ நான் ஏசி பஸ்ல நமக்கு இழப்பு எவ்வளவுனா நாற்பத்தி ஐந்து ரூபா நாற்பத்தி ஆறு காசு ஒரு கிலோமீட்டருக்கு. ஏசி பஸ்ஸுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபா பதினாறு காசு. இப்ப இந்த அறுநூறு பேருந்து எடுத்துக்கங்க, நமக்கு வர்ற வருவாய் முப்பத்தி ஒரு ரூபாய் எழுபது காசு. ஆனா கிலோமீட்டர் இயக்கப்பட்ட அந்த தனியார் பேருந்துக்கு மெயின்டெனன்ஸ் அவங்க தான், ஓட்டுநர் அவங்க தான், பஸ்ஸோட ஸ்பேர்பர்ஸ் எல்லாமே அவங்க தான் பார்த்துட்டு போறாங்க. ஆனா நாம பே பண்ற தொகை எழுபத்தி ஏழு ரூபா பதினாறு காசு. இது ஒண்ணு வந்து நம்ம எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்க. இது ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுடைய ஆனுவல் எம்டிசி ரிப்போர்ட் அடிப்படையில தொகுத்தது. இருபத்தி நாலு கோடி கிலோமீட்டர் எம்டிசி பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு. அதுல இருபத்தி மூணு புள்ளி ஆறு கோடி கிலோமீட்டர் வருவாய் ஈட்டக்கூடியது. மீதி ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் கிலோமீட்டர் வருவாய் இல்லாத இயக்கங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில முப்பத்தி ஒரு ரூபா எழுபத்தி மூணு பைசா அப்படின்னா நமக்கு இழப்பு எவ்வளவு தெரியுங்களா வரும்? ஏறக்குறைய ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு. தனியார் பேருந்துகளை, இந்த அறுநூறு பேருந்துகளை படிப்படியா இயக்கி சென்னை முழுசும் தனியாருக்கு கொடுத்துட்டா எம்டிசியால இழப்பு மட்டும் ஏறக்குறைய ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் நெருங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அறுநூறு பேருந்து இயக்கிறதுனால என்ன இருக்கும் அப்படின்னா நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி ரூபாய் லாஸ் இந்த இந்த ஒரு செக்டார் இப்ப நான் ஒரு மொத்தமா ஒரு ஆயிரம் பேருந்து வருதுன்றாங்க, அது ஒரு பத்து பதினஞ்சு செக்டார்னு இருக்காங்க. அப்ப அந்த செக்டார்ல குறைந்தபட்சம் நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி ரூபாய் இழப்ப நாம இந்த தனியாருக்கு கொடுக்கப்படக்கூடிய டெண்டர்னால, அதுவும் இப்ப சொல்லியிருக்கக்கூடிய அந்த நாள்கள் அந்த விவரங்கள் அடிப்படையில நல்லா நினைச்சு பாருங்க, நமக்கு வரக்கூடிய வருவாய் முப்பத்தோரு ரூபா ஐம்பது காசு தான், முப்பத்தோரு ரூபா எழுபது காசு. ஆனா நாம பே பண்றது எழுபத்தி ஏழு ரூபா பதினாறு காசு. அப்ப நாற்பத்தஞ்சு ரூபா கூடுதலா ஒரு கிலோமீட்டருக்கு தனியாருக்கு கொடுக்கணும். ஏன்னா கண்டக்டர் நம்மளுடைய அரசோடைய கண்டக்டர். அப்போ ஒரு பக்கம் ஊழியர்களுக்கான எந்த முறையான ஏற்பாடுகளும் இல்லை, படிப்படியா தனியாருக்கும் கொடுக்க போறோம். அதுக்கான ஃபீஸும் நம்ம தான் கட்டுறோம். நாம பயணம் பண்ணக்கூடிய தொலைவுக்கான கிலோமீட்டருக்கான கட்டணமும் நம்ம தான் கட்டுறோம். அந்த ஒரு கிலோமீட்டருக்கு பிறகு எழுபது ரூபா தனியாருக்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த தொகையும் நம்ம தான் கட்டுறோம். அப்போ கூடுதலான சுமை நம்ம மேல வந்து விழுதா இல்லையா? இப்ப இந்த இழப்பை கவனிக்காம இருக்காங்களா? இது இதுவரைக்கும் தெரியாதா? அமைச்சர் சிவசங்கர் இதை கவனிக்காமலே பார்க்காமலே இந்த டெண்டரை ஃப்ளோட் பண்ணாங்கன்னு நம்மள நம்ப சொல்றாங்களா? சொல்ல போனா இங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஒரு பத்து செக்டார் எல்லாமே ஹைலி டென்ஸ் ஏரியா, இயக்கப்படக்கூடியது எல்லாமே நீங்க கார்பன் வெஹிக்கிளை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க, அதெல்லாம் வெல் அண்ட் குட், பாராட்டலாம், தப்பு கிடையாது. ஆனா ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய பொருளாதார சுமை இன்னைக்குமே ஒரு நானூறு கோடி ரூபாய் கடன் தான் எம்டிசி இருக்கிறதா எம்டிசி ரிப்போர்ட்டா சொல்லப்பட்டது. சுமார் முன்னூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் இருக்கு, நானூறு கோடி ரூபாய் நெருங்கி இருக்கு கடன். அப்போ ஒவ்வொரு மாதத்திலையும் இந்த தனியார் பேருந்துகளை கொள்முதல் பண்ணி தனியார் பேருந்துகளுக்கு இயக்கப்பட்டு ஒரு கிலோமீட்டருக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கூட கொடுக்குறீங்கன்னா ஒரு மாசத்துக்கு சுமாரா இருநூத்தி ஐம்பது, ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் இயக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு கிலோமீட்டரும் நாற்பத்தஞ்சு ரூபா நம்ம கூடுதலா பே பண்றோம். அப்போ இந்த சுமையை யாரு சுமக்கிறது? அப்ப இதையும் மக்கள் மீது கொண்டு வர்றாங்கல்ல. ஏற்கனவே தனியார் பேருந்துகளை கொள்முதல் பண்றது, தனியார் ஓட்டுநர்களை கொள்முதல் பண்றது, இந்த தீபாவளி பொங்கல் காலகட்டத்துல ஆயுத பூஜை சமயத்துல நமக்கு இழப்பு பார்த்தோம். விபிஎம்ல விழுப்புரம் கார்பரேஷன்ல நமக்கு வந்த வருவாய் முப்பத்தி மூணு ரூபா.
சரி,
ஆனா அந்த விழுப்புரம் கார்பரேஷன் ஆயுத பூஜைக்கு தனியார் பேருந்துகள் இயக்குநருக்கு கொடுத்தது ஐம்பத்தி ஒரு ரூபா. பத்தொன்பது ரூபா நமக்கு இழப்பு ஒரு கிலோமீட்டருக்கு. இதுல நாற்பத்தி நாலு ரூபாய் இழப்பு ஒரு கிலோமீட்டருக்கு.
ம் ம்
அப்ப எந்த தைரியத்துல எதற்காக இவ்வளவு அலட்சிய தன்மையா பொறுப்பற்ற தன்மையோட ஒரு செக்ரட்டரி இருக்கிறாரு, ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, சொல்ல போனா இதுக்கு எம்பி இருக்கிறாங்க. அப்போ இத நிர்வாக ரீதியா சரிப்படுத்துறதை விட்டுட்டு தனியாருக்கு கொடுத்தா சரியா போயிரும்ன்றது எவ்வளவு மக்கள் மீது ஒரு பொறுப்பற்ற எண்ணத்தோட இருக்கிறாங்க வெளிப்படையா தெரியுது.
சரி ராதாகிருஷ்ணன், ரெண்டாவது பேசுவோம். தனியாருக்கு முக்கியமாக நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து ரொம்ப வலிமையான கருத்து. நான் ரெண்டாவது பல கேள்விகளை கேட்கிறேன். தோழர் ராதாகிருஷ்ணன், அதாவது ஆண்டிற்கு தமிழ்நாடு அரசினுடைய இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு கோடியில் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இருக்குது.
ஆஹ்
அதில் இவங்க இலவச வாக்குறுதிகள் மூலம் முப்பது லட்சம் மாணவர்களுக்கு ஃப்ரீ, பெண்களுக்கு ஃப்ரீ. அப்போனா நீங்கள் அந்த துறைக்கு காசை கொடுக்கணும். திமுக எவ்வளோ ஐயா கொடுக்குறீங்கன்னு கேட்டால் வெறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மட்டுமே கொடுக்கிறார்கள். ஆண்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி நஷ்டப்படுகின்ற ஒரு துறை மானியங்கள் என்ற பெயரில் தமிழ்நாடு அரசு வாக்குறுதி என்ற பெயரில் கொடுத்துவிட்டு அந்த துறையை நாசமாக்குகிறார்கள். அதை போன்று no spare parts purchase driver conductors technician முப்பதாயிரம் வேக்கன்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் சரியான பஸ் இல்லாமல் பணிக்கு போகாமல் விழுப்புரத்திலும் சென்னையிலும் காத்திருக்கிறார்கள். அதற்கு மாற்றாக தேவைப்படுகின்ற போது ஆயிரத்தி நாற்பத்தோரு ரூபா கொடுத்து தனியார் டிரைவரை ஓட்டுறாங்க. இப்படி எல்லாமே குளறுபடி. திரு ராதாகிருஷ்ணன் என்ன சொல்ல வாரீங்க?
சொல்ல போனா ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல சுமார் ஐநூத்தி முப்பது கோடி ரூபாய் நஷ்டமாகுது. வருடத்துக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் நஷ்டமாகுது. அது வந்து அரசு தான் பே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷமுமே வரக்கூடிய வருமானத்தை காட்டிலும் கூடுதலாக தான் ஏற்கனவே செலவு இருக்கு. அந்த செலவையும் அரசு கொடுக்குற, அரசு சார்பாக மக்கள் பணத்தை தான் அரசு கொடுக்குது. இவங்க ஒவ்வொரு முறையும் அரசு அதை வந்து சரிக்கட்டும், அரசு அதுக்கு இழப்பை ஈடுகட்டும் அப்படின்னா அது யார் பணம்? நம்ம பணம் தான். இப்ப இந்த விஷயத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தனியார் மயத்தை நோக்கி எப்படி திமுக அரசு நகர்த்தி இருக்குன்றதை பாக்குறீங்க அப்படின்னா, எம்டிசில கடந்த வருடத்தோட இறுதியில சுமார் ஒரு ஆயிரத்தி நானூறு டிரைவர் கண்டக்டர்கள், அதாவது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு எடுத்தாங்க. தனியார் நிறுவனங்களுக்கு டெண்டர் கொடுத்துட்டாங்க. அது இப்போ ரன்னிங்கும் வந்துருச்சு. ஜனவரியில இருந்து தனியார் நிறுவனத்துடைய ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் தான் ஒப்பந்த அடிப்படையில பணியில இருக்காங்க. ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் சுமார். இப்ப இந்த அறுநூறு பேருக்கு வந்ததுன்னா இதுல மெயின்டெனன்ஸ் இருக்கு, ஆபரேஷன்ஸ் இருக்கு, அண்ட் அதோடைய பராமரிப்பு வேலைகளுமே இருக்கு. அப்போ ஒரு பேருந்துக்கு மூணு பேர் வீதம் வச்சுக்கிட்டீங்கன்னா அறுநூறு பேருந்துக்கு ஆயிரத்தி எட்நூறு பேர், அவங்களும் தனியார், நடத்துனர் மட்டும்தான் அரசு. இதுல ஒரு ரெண்டாயிரம் பேரு, ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் ஜன டிசம்பர் ஜனவரியிலிருந்து தனியார் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேருக்கு நேரடியாகவே இந்த பாதிப்பு பணி இருக்கு. இது பத்தி திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்கள், அதனுடைய யூனியன் சார்ந்தவர்கள் வெளிப்படையா இந்த நேரங்களை பேசி பார்க்கலாம். அவங்க இதை பேசணும்ன்றது தேவை. சொல்ல போனா திமுக கூட்டணியில உள்ள கட்சிகளை ஏன் இதை பத்தி கவனிக்கல அப்படின்றது. இப்ப குறிப்பா இந்த திட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை தனியார் நோக்கி எப்படி நகர்த்துறாங்கன்னா கன்சாரிட்டம் போடுறாங்க. இந்த ஒப்பந்தத்தை ஒரு தனி நபரால பண்ண முடியலனா கூட அதிகபட்சம் மூன்று பேர் ஒன்றிணைந்து இந்த திட்டத்தை இந்த ஸ்கீமா ரன் பண்ணலாம். பிசிசில இந்த அறுநூறு பேருந்து இங்க ரன் பண்றதுக்கான டெண்டர் தான் போட்டிருக்காங்க.
அப்போ மூணு பேர் இணைந்தனா இப்ப தனியாருக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த அறுநூறு பேருந்துகள் ஏற்கனவே இன்னொரு முந்நூறு நானூறு பேருந்துகள் சொல்லப்படுது, மொத்தமா ஒரு ஆயிரம் பேருந்துகள். இப்ப இந்த அறுநூறு பேருந்துகளுக்கான போட்ட டெண்டர்ல கன்சாரிக்கம் அனுமதிக்கிறாங்கன்னா தனியார்கள் மூன்று பேர் இணைந்து இயக்கலாம். அப்போ வேற வழியே இல்லை, நாங்க கொள்முதலே பண்ண மாட்டோம், தனியார் பேருந்தோட இயக்க இயக்க போறோம்ன்ற ஒரு முடிவை நோக்கி எம்டிசி நகர்ந்திருக்கிறது, தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் நகர்ந்திருக்கிறது தெளிவா தெரியுது. இதுல ஒருவேளை இந்த டெண்டரை கொடுக்கறதுக்கு விரும்பல, அரசு உண்மையாவே நல்ல எண்ணத்தோட நடந்திருக்குன்னா ஒரு ஐம்பது பேருக்கு போடுங்க, நூறு பேருக்கு போடுங்க. நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்ட பேருந்துகள் எண்ணிக்கையில பத்து சதவீதம் கூட இன்னும் முழுசா எக்ஸிபிஷன்ஸ் வரல. இல்ல மூவாயிரத்தி எண்ணூறு பேருந்துகள் சொன்னீங்க, அதுல ஒரு எட்நூறு பேருந்து தான் வந்திருக்கு. இன்னொரு மூவாயிரம் பேருந்துகள் சொச்சனை வரவே இல்லை. அதுக்குள்ள திரும்ப திரும்ப டெண்டர் அறிவிக்க வேண்டிய தேவை என்ன? ஏற்கனவே விழுப்புரம் கார்பரேஷன்ல பயணம்னு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் கலந்துக்கிட்டு ஆறு லட்சம் கிலோமீட்டருக்கு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டீங்க. அந்த பஸ் ஓடுற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் பத்தொன்பது ரூபா கூடுதலா கொடுக்குறோம். அரசுக்கு வரக்கூடிய வருமானத்தை காட்டிலும் முப்பத்தி மூணு ரூபா மக்கள்கிட்ட பயணமா வாங்கிட்டு ஐம்பத்தி ஒரு ரூபா தனியாருக்கு தரோம். அதுவும் மக்கள் பணம் தான் அந்த பத்தொன்பது ரூபாயும். அதுவே கேள்வி ஏற்படுற சமயத்துல சமீபத்துல பொங்கல் தீபாவளி சமயத்துல தனியார் பேருந்துகளை இயக்குனாங்க. அங்க என்ன பிரச்சனையாச்சு? அதே மறுநாள் பொங்கலை ஒட்டி பொங்கல் விடுப்பு முடியிற சமயத்துல திமுகவுடைய சட்டத்துறை பிரிவு மாநாடு நடக்குது, அதுக்கு அரசு பேருந்து வாடகைக்கு போகுது. ஒரு பக்கம் அரசு பேருந்துகள் மக்களுக்கு போதுமானது இல்லைன்னு தனியாருக்கு எடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அரசு பேருந்துகள் குறைவான வாடகைக்கு திமுக கட்சியோட மீட்டிங் அனுப்புறாங்களா? அது எவ்வளவு கொடுத்துருக்காங்க, என்ன விவரங்கள் கொடுத்துருக்காங்க, அந்த தொகை கட்டியிருக்காங்களா, அது இன்னும் வெளியிலேயே வரல. இங்க நம்ம பச்சையப்ப காலேஜ் கிட்ட தான் அந்த மீட்டிங் நடந்துச்சு. அங்க நிறைய அரசு பேருந்துகள் வாடகைக்கு எடுத்துட்டு வந்ததுமே பார்க்க முடிஞ்சது. அப்போ இங்க முன்னுக்கு பின் முரணாக மக்கள்கள் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுறாங்கன்னு ஒண்ணு. அதே போல அந்த துறை நம்பியுடைய ஊழியர்களை புறக்கணிக்கிறாங்க.
ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன்
அது ஏற்கனவே இறந்து போனவங்க, அவங்களுக்கு பிஎஃப் பென்ஷன், அந்த ஓய்வூதிய பண பலன்கள் இன்னும் கிடைக்கப்படல.
கரெக்ட்.
நிறைய டெப்போஸ்ல end of the day collection, இன்னைக்கு என்ன கலெக்ஷன் வருதோ அதை வச்சுதான் சில பேருக்கு சேலரியா கொடுக்கறதாவே நமக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு சொல்றாங்க.
இல்லை சார், அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, அதெல்லாம் கூட அவர் பண்ணிக்கிட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை.
அப்போ நிர்வாக ரீதியா நிறைய சரிப்படுத்திருந்தா இந்த லாப தொழில் நடத்த முடியும்.
ஆனால்
ராதாகிருஷ்ணன் ஒரு கேள்வி ரெண்டாவது கேட்குறேன். ராதாகிருஷ்ணன் சார், இப்போ இந்த மாதிரி ஒரு நிலையில இப்போ அவசரமா கடைசியில் அந்த ஓய்வூதிய பென்ஷன் திமுகவினுடைய மனநிலை பாருங்க. நாங்கள் ஆட்சிக்கு வருகிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முன்னாடி சொன்னார் பழைய ஓய்வூதிய திட்டம் இப்பொழுது மறுத்திருக்கிறது, அது சாத்தியமே இல்லை என்று தியாகராசன் அறிவித்திருக்கிறார். ஆட்சி முடியக்கூடிய நேரத்தில் அதுக்கு ஒரு குழு போட்டு இனி ஒம்பது ப்ளஸ் ஒரு ஐந்து மாதம் பதினஞ்சு மாதம் ஆயிரும். அது ஒன்று. இரண்டாவது, இதெல்லாம் அவசர கதியில் கடைசி காலத்தில் கொடுப்பதின் நோக்கம் எது இருப்பதாக நீங்கள் எண்ணுகிறீர்களா? தனியார்
ஒன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மக்கள்கிட்ட நாங்க பாருங்க இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு நல்லது செய்ய போறோம் ஏமாத்துறதுக்கான வெற்று அறிவிப்புகளாக தான் பாக்குறேன். இது தீர்வு எடுக்க முடியாம இல்ல, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு ரொம்ப எளிதா எக்ஸ்பர்ட் கமிட்டி இருக்காங்கல்ல, ஒண்ணு தகுதி படைத்த ஆட்கள் தான் இந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, இல்ல தகுதி படைத்தவர் இருந்தாங்கன்னா இதை சரி பண்றதுக்கு வேலையை செய்யுங்க. அதை விட்டுட்டு ஒவ்வொரு முறையும் டெண்டர் போடுறதும் பணத்தை தூக்கிட்டு வெளில எடுத்துட்டு போறதும், அதே போல ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட பலன்கள் மற்ற துறை சார்ந்த பலன்கள் எல்லாமே வெற்று அறிவிப்புகளாக இருக்கிறதே பார்க்கிறோம். இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டிய ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி,
அப்ப சட்ட ரீதியா இவங்களுக்கு போதுமான புரிதல் இல்லையா? அப்படி புரிதல் இல்லாத வக்கற்ற திராணியற்றவர் தான் ஆட்சியில இருக்காங்களா? இல்ல எதுக்காக தான் அமைச்சர் வாயே திறக்காம இருக்கிறாரா? இன்னைய வரைக்கும் வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே அப்போ நிதி அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் போக்குவரத்து துறை சார்ந்த வெள்ளை அறிக்கை வெளியிட்டார்.
சரி,
நாலு வருஷம் ஆயிடுச்சு. இந்த வெற்று அறிவிப்புகளை விட்டுட்டு இப்ப வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. போக்குவரத்து துறையில என்னத்தை சீர்படுத்திருக்கீங்க, என்னத்தை சரிப்படுத்த முடியாம போயிட்டு சொல்லுங்க. நாலு வருஷமா இருந்துட்டு என்ன பண்ணிருக்கோம் சொல்ல முடியாம அதற்கு பதிலாக நாங்க கொள்முதல் பண்ணுவோம், நாங்க அதை மாத்த போறோம் இதை மாத்த போறோம்னு மேடையில வெறும் அறிவிப்பு மக்களுக்கு பலன் தராதுன்றதை நம்ம பார்க்கணும்.
சரி,
ஒண்ணும் இல்லைங்க, போக்குவரத்து துறை பொறுத்த வரைக்கும் நிர்வாக ரீதியா சரிப்படுத்தப்பட்டாலே இதனுடைய கடன்களிலிருந்து மீட்க முடியும், நிர்வாக இழப்புகளிலிருந்து நஷ்டத்திலிருந்து மீட்க முடியும். அதற்கான நடவடிக்கைகளை போக்குவரத்து துறை அமைச்சர், போக்குவரத்து துறை செக்ரட்டரி அந்த எட்டு எம்பிங்கள் அவங்க அவங்க வேலைகளை இன்னும் கவனம் செலுத்தி உண்மையாவே மக்களுக்கு வேலை செஞ்சாங்கன்னா இந்த துறை மீட்க முடியும். ஏன்னா இவ்வளவு வருஷமா நடக்காமலாம் இல்லை. இன்னைக்கு நாலாயிரம் பேருந்துகள் இருந்தது மூவாயிரத்தி முந்நூறு தான் அதுக்கு எம்டிசி. மொத்தமா பத்தொன்பதாயிரம் பேருந்துகள் இருந்த தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துல நீ பதினெட்டாயிரம் தான், இருபதாயிரம் வந்து படிப்படியா நீ பதினெட்டாயிரம் சில்லறை தான் வந்திருக்கு. அப்ப இந்த பேருந்துகள் குறைந்ததை குறிப்பிட்ட காலகட்டத்துல வாங்கியிருக்கணும், சரியா செயல்படுத்திருக்கணும். இந்த பிரச்சனை என்னன்னா பழைய பேருந்துகள் அதுக்கான பழுது உபகரணங்கள் சரிப்படுத்துறதுக்கு அதுக்கு பேமெண்ட் எல்லாம் வெளியில விற்கணுன்றாங்க. பஸ் வாஷ் பிரைவேட்ல டெண்டர்ல இருக்கு. பஸ் வாஷ் பண்ணக்கூடிய மிஷின்ஸ் வாங்கி அரசே செய்ய முடியும். சில எஸ்சிபிஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா மற்ற விழுப்புரம் கார்பரேஷன்ல பாருங்க, இன்னமும் ஒரு வண்டிக்கு ஐம்பது ரூபா ஆரம்பிச்சு நூறு ரூபா வரைக்கும் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனியார்ல தான் இருக்கு. அதே போல கேன்டீன் டெண்டர், போக்குவரத்து துறையில் நடக்கக்கூடிய பெரும்பாலானவைகள் போக்குவரத்து அந்த ஊழியர்களுக்கு வரக்கூடிய உணவு டெண்டர் அதுவும் தனியார் தான் இருக்கு. அதே போல பஸ் வாஷ், அது போல ஹெட்ரெஸ்ட் கவர், அது போல ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே தனியார் இருக்கும்போது இதை மார்க்கெட் ரேட்டோட பொருந்தி தான் வாங்கியிருக்கிறோமா, குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தான் வாங்கியிருக்கிறோமா, இது சரியான தரத்தோடு தான் இருக்கிறான்ற அந்த குறைபாடுகள்னாலதான் நமக்கு இழப்பு இது அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
சரி. ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன்.
அப்ப இது சரிப்படுத்த முடியாதது அல்ல, நிர்வாக ரீதியா அமைச்சருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அலட்சியம் இன்னைக்கு போக்குவரத்து கழகம் மூழ்கிக்கிட்டு இருக்கு.